இறைவனுக்கே புகழ் திருப்பாடல்கள் முப்பத்தி ஒன்று இறைவனின் நம்பிக்கை ஆண்டவரை நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன் நான் ஒருபோதும் வெட்கமடைய விடாதேயும் உமது நீதிக்கேற்ப என்னை விடுவித்தருளும் உம் செவிகளை என் பக்கம் திருப்பியருளும் விரைவில் என்னை மீட்டருளும் எனக்கு அடைக்கலம் தரும் கற்பாறையாயிரும் என்னை பாதுகாக்கும் வலிமை மிகு கோட்டையாயிரும் ஆம் என் கற்பாரையும் கோட்டையும் நீரே உமது பெயரின் பொருட்டு எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தியருளும் அவர்கள் எனக்கென விரித்து வைத்துள்ள வலையிலிருந்து என்னை விடுவித்தருளும் ஏனெனில் நீரே எனக்கு அடைக்கலம் உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன் வாக்குப்பிரளாத இறைவனாகிய ஆண்டவரே நீர் என்னை நீர், நானோ பயனற்ற சிலைகளில் பற்றுடையோரை வெறுத்து ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கின்றேன் உமது பேரன்பில் நான் களி கூறுவேன் அக்களிப்பேன் என் துன்பத்தை நீர் பார்த்திருக்கின்றீர் என் இக்கட்டுகளையும் நீர் அறிந்துள்ளீர் என் எதிரியின் கையில் என்னை நீர் விட்டுவிடவில்லை அகன்ற இடத்தில் என்னை காலூன்றி நிற்க வைத்தேர் ஆண்டவரே எனக்கு இருங்கும் ஏனெனில் நான் இக்கட்டான நிலையில் உள்ளேன் துயரத்தால் என் கண்ணும் என் உயிரும் என் உடலும் தளர்ந்து போயின என் வாழ்க்கை வருத்தத்திலேயே கடந்து செல்கின்றது ஆம் என் வாழ்நாள் புலம்புவதிலேயே கழிகின்றது துயரத்தால் என் வலிமை குறைந்து போகின்றது என் எலும்புகள் தளர்ந்து போகின்றன என் பகைவர் அனைவரின் இகழ்ச்சிக்கு உள்ளானேன் என்னை அடுத்திருப்போரின் பேரிழிவுக்கு ஆளானேன் என் நண்பர்களுக்கு பேரச்சம் வருவித்தேன் என்னை தெருவில் பார்ப்போர் என்னிடமிருந்து விலகி ஓடுகின்றனர் இறந்தோர் போல் நினைவு நின்று நான் அகற்றப்பட்டேன் உடைந்து போன மட்கலம் போல் ஆனேன் பலர் என் மீது பழி சுமத்தியது என் காதில் விழுந்தது எப்பக்கமும் பேரச்சம் சூழ்ந்தது அவர்கள் ஒன்று கூடி எனக்கெதிராய் சூழ்ச்சி செய்தார்கள் என் உயிரை பறிக்க திட்டம் தீட்டினார்கள் ஆண்டவரே நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன் நீரே என் கடவுள் என்று சொன்னேன் என் வாழ்வின் ஒவ்வொரு கட்டமும் உமது கையில் உள்ளது என் எதிரிகளின் கையினின்றும் என்னை துன்புறுத்துவோரின் கையினின்றும் என்னை விடுவித்தருளும் உமது முகத்தின் ஒளி அடியேன் மீது வீசும்படி செய்யும் உமது பேரன்பால் என்னை விடுவித்தருளும் ஆண்டவரே உம்மை நோக்கி மன்றாடினேன் என்னை வெட்க முற விடாதேயும் பொல்லார் வெட்கி போவார்களாக பாதாளத்தில் வாயடைத்து போவார்களாக சொல்லும் வாய் அடைபட்டு போவதாக செருக்கும் பழிப்புறையும் கொண்டு நேர்மையாளருக்கு எதிராக இருமாப்புடன் பேசும்னா கட்டுண்டு கிடப்பதாக உமக்கு அஞ்சி நடப்போர்க்கு நீர் வைத்திருக்கும் நன்மை எத்துணை பெரிது உம்மிடம் அடைக்கலம் புகுவோர்க்கு மானிடர் முன்னிலையில் நீர் செய்யும் நன்மை எத்துணை மிகுதி மனிதரின் சூழ்ச்சியை நின்று அவர்களை காப்பாற்றி உமது முன்னிலையின் மறைப்பினுள் வைத்துள்ளீர் நாவுகள் பூசலி நின்று அவர்களை பாதுகாத்து உமது கூடாரத்தினுள் வைத்து காக்கின்றீர் ஆண்டவர் ஏனெனில் முற்றுகையிடப்பட்ட நகரனில் அவர் தம் பேரன்பை வியத்தகு முறையில் எனக்கு விளங்கச் செய்தார் நானோ கலக்கமுற்ற நிலையில் உமது நின்று விளக்கப்பட்டேன் என்று சொல்லிக் கொண்டேன் ஆனால் நான் உம்மிடம் உதவிக்காக வேண்டின போது நீர் என் கெஞ்சும் குரலுக்கு செவிசாய்த்தீர் ஆண்டவரின் அடியார்களே அவரிடம் அன்பு கொள்ளுங்கள் ஆண்டவர் பற்றுருதியுடையோரை பாதுகாக்கின்றார் ஆனால் இருமாப்புடன் நடப்போர்க்கு அவர் முழுமையாய் பதிலடி கொடுக்கின்றார் ஆண்டவருக்காக நம்பிக்கையுடன் காத்திருப்போரே நீங்கள் அனைவரும் உள்ளத்தில் வலிமையும் உறுதியும் கொண்டிருங்கள் இறைவன் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் அமைதியையும் ஆசிர்வாதத்தையும் அருள்வாராக ஆமேன்